வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வது அது நம்ம மன ஆரோக்கியத்திற்கு முக்கிய தேவைங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் புதுசாக படித்தது, முத முத ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சில் ராபர்ட் தாம்சன் என்பவர் ஏர் ஃபில் பண்ண டியூப் மூலம் சிறிய சைக்கிளை ஓட்ட முடியும்னு கண்டுபிடித்தார். ஆனால் அவரால் அது முழுமையானதாக செய்ய முடியவில்லை. அதாவது சைக்கிள் அந்த காலத்தில் நம்ம செஞ்சு போது மரத்தாலான சக்கரங்கள் தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெட்டலால் பண்ணாங்க. டியூப்பு ரப்பர்ங்கிறது இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சில் ராபர்ட் தாம்சனால் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் அது வந்து சரியாக கம்ப்ளீட் கண்டிஷனுக்கு வரல, பிரபலமாக முடியவில்லை. ஜான் பாய்ட் டன்லப்ங்கிறவருக்கு இது தெரியாது. அவர் ஒரு குதிரை வண்டிக்கு ஒரு சைக்கிள் போன்றவற்றில் இது போல் டியூப்பில் காற்றடிக்கும் தொழில்நுட்பத்தை பார்த்துட்டு தனது மகனின் மரத்தாலான சைக்கிளுக்கு சோதனை செய்து பார்த்தார். அதாவது அந்த டன்லப்புங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, குதிரை வண்டிங்களோட வீலுக்கும் தன்னோட மகனான மரத்தாலான சைக்கிளோட வீலுக்கும் ஒரு டியூப்பில் காற்று அடித்து அதை இணைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுறாரு. அப்படி காற்றடைக்கப்பட்ட டயரை மேலும் ஆராய்ந்து பரிசோதனை செய்து மேம்படுத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பிரிட்டனில் இதற்கான காப்புரிமையை பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் அமெரிக்காவிலும் காப்புரிமையை பெற்றார். அமெரிக்காவில் நடைபெற்ற மிதிவண்டி ஓட்டும் ஒரு போட்டியில் இந்த மிதிவண்டியை பயன்படுத்தி போட்டியாளர் வெற்றி பெற்றதை அறிந்த டபிள்யூ எச் கிராஸ் என்ற அயர்லாந்து தொழிலதிபருக்கு இதில் ஆர்வம் ஏற்பட்டது. டன்லப்புடன் சேர்ந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கினார். அது dunlop ரப்பர் கம்பெனி என்று அழைக்கப்பட்டது. தனது கண்டுபிடிப்பால் இவர் பெரிதாக லாபமடையவில்லை. தனது காப்புரிமையை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் அந்த அயர்லாந்து தொழிலதிபர் கிராஸுக்கு விற்றுவிட்டு ஊர் திரும்பிவிட்டார். ஆனால் அந்த நிறுவனம் dunlop ரப்பர் கம்பெனி என்று இவரது பெயராலேயே இங்கில இயங்கி வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் காற்று அடைக்கப்பட்ட டயர்கள் அறிமுகமான பிறகு பழைய டயர்கள் வழக்கொழிந்து போய் விரைவில் இந்த காற்றடைக்கும் ரப்பர் டயர்கள் புழக்கத்தில் வந்துவிட்டன. இது மெல்ல மெல்ல உலகம் முழுவதும் பரவியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் முதல் மோட்டார் வாகனம் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுக்கு பின் சைக்கிள்களுக்கும் மோட்டார் வாகனங்களுக்கும் பயன்படுத்தப்படும் நீடித்து உழைக்கும் ரப்பர் பொருள்களின் தேவை அதிகரித்து கொண்டே போனது. இன்று இந்த உலகில் டியூப்லெஸ் டயர்கள் எனப்படும் டியூப் இல்லாத டயர்கள் வந்துவிட்டாலும் இன்றைய உலகில் அனைத்து போக்குவரத்து தொழிற்சாலை உற்பத்தி போன்றவற்றில் இவரது பங்களிப்பு, அந்த டன்லப்போட பங்களிப்பு மனித குல